ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். பொங்கல் திங்ஸ் வச்சு கொஞ்சம் இப்போ வைரலாக வீடியோ போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், ஆனால் ஓட்டு விஜய்க்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த மாதிரி தான் அந்த வீடியோ போட்டேன். இதுக்கு இந்த நாய் கமெண்ட் பண்ணியிருக்கு, ரசீது பேர் வந்து ரசீது, அவன் புள்ள கொடுப்பான் வாங்கிக்க அப்படின்னு. அவன் பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் பண்ண கட்சியிலேருந்து புள்ள கொடுத்துருப்பாங்களாட்டுருக்கு, அந்த மாதிரி வாங்கியிருப்பாளாட்டுருக்கு அவன் பொண்டாட்டி. அதனால வந்து பேசுறான் அவன். அவன் முஸ்லீம். ஏன்னா வேற எவனுமே நம்மளுக்கு எதிரி கிடையாதுடா. முஸ்லீமுக்கு வந்துட்டு வேற கட்சியில இருந்தா எதிரி கிடையாது. உங்களை மாதிரி நாய்க தான்டா எதிரியே. ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு சோசியல் மீடியால பேசிட்டா போதும், தலையில துணி போடு, புர்கா போட்டு பண்ணாத, இதெல்லாம் பேசுறீங்களடா. ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு எப்படிடா நீ கமெண்ட் பண்ணணும்? நீ எப்படி கமெண்ட் பண்ணிருக்க? உன் பொண்டாட்டியா இருந்தா அப்படி பேசுவியடா? உன் பொண்டாட்டி என் புருஷன் பேசுனா நீ விடுவியாடா? நீ ஃபர்ஸ்ட் நீ விட்டுருவ. ஏன்னா நீ அடுத்த பொண்ணை பேசுறப்ப உன் பொண்டாட்டியை விடுறதுக்கு நீ எப்படி யோசிப்ப? நீ விட்டுருவ, சரியா? நீ வந்துட்டு என்ன பேசுற, நீ தெரிஞ்சு பேசுனியா தெரியாம பேசுனியா எனக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆய் அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா, ஒருத்தனுக்கு நீ பிறந்திருந்தா இதுக்கு நீ ரிப்ளை பண்ணு. வீடியோவா உன்னோட ஃபேஸை காட்டி நீ ரிப்ளை பண்ணு, நான் பேசுறேன். இதுல வந்துட்டு இன்னொரு ஐடியில இருந்து கமெண்ட், சீ கருமம், இதெல்லாம் எப்படி வாங்குறீங்களோ, வெக்கமா இல்ல? ஏன் உன் அப்பன் வீட்டுல இருந்து காசு கொண்டு வந்து கொடுத்தியாமா? உன் அப்பன் வீட்டுல இருந்து அவுத்து கொண்டு வந்து கொடுத்தியா? கவர்மெண்ட் வந்து யார் காசு? எங்க காசு தானே, எங்க காசு தானே நாங்க வாங்கணும். அதை ஏன் நீங்க வந்துட்டு அவங்க கொடுக்குறாங்க இவங்க கொடுக்குறாங்க, எங்க பணத்தை நாங்க வாங்கணும். அதை நீங்க கொடுத்து வந்துட்டு எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு மக்களை கேவலப்படுத்திருக்கீங்க, அவ்வளவுதான். ஒழுக்கமா கமெண்ட் பண்ண பாருடா நாயே, ஒழுக்கமா கமெண்ட் பண்ண பாரு. நாய்க்கு பிறந்த நாய் நீ, நீ மனுஷனுக்கு பிறந்திருக்க மாட்ட, நாய்க்கு பிறந்த நாய். நீ முஸ்லீமா இருந்த, நீ ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இந்த வீடியோ பார்த்து உனக்கு கோவம் வரும்டா. நீ கண்டிப்பா ரிப்ளை வந்து உன் ஃபேஸை காமிச்சு போடுறான், நான் பாத்துக்கிறேன். நான் யாருக்கோ சப்போர்ட் பண்றேன்டா, அது என்னோட உரிமை, ஏன் ஓட்டு ஏன் உரிமை, அதை நீ சொல்லாதடா. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருடா. மொதல் நீ ஏன்டா இந்த வீடியோ பாக்குற? ஸ்கிப் பண்ணி விட்டுட்டு போடா, எதுக்கு பாக்குற? எதுக்கு என்ன கமெண்ட் வந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போடணுன்ட்டு தான் போடுறேன். இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து நான் டெலீட் பண்ணி விட்டுருக்கேன். என்னோட மனசு கேட்காம நான் டெலீட் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து இந்த மாதிரி வந்துச்சுன்னா பயப்படக்கூடாது. எவன் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாலும் அந்த கமெண்ட்டை நான் போட்டு வீடியோ போடுவேன்டா. நான் போடுங்க, நான் பாத்துக்கிறேன். நான் எந்த தப்பும் பண்ணல, இது என்னோட பர்சனல் ஐடி, என்னோட பிசினஸ்க்காக நான் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? அதை வந்துட்டு எவனாச்சும் வந்துட்டு கட்சி ரீதியா நீங்க கொண்டு வந்து பேசுனீங்க அப்படின்னா மரியாதை அவ்வளவுதான் உங்களுக்கு.